நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சென்னை ராமாபுரத்தில் மது மற்றும் கஞ்சா புகைத்துவிட்டு காவல் நிலையத்திற்கு பணிக்கு வந்த பிரபு என்ற காவலர் காவல் ஆய்வாளர்களையும் சக காவலர்களையும் ஏகவசனத்தில் வசைப்பாடும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. போதையில் பணியில் இருக்கும் போது பொதுமக்களிடமும் கண்ணியமற்ற முறையில் பிரபு நடந்து கொள்வதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள நிலையில் காவல் உயரதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.